சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. காலபுருஷ தத்துவப்படி அந்த பராசக்தியோட அனுகிரகத்தோடு ரிஷபராசி அன்பர்களை சந்திக்கிறோம். ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு கவனமாக தனது வாழ்க்கையில கவலைகள் தீர வேண்டும். கவனமாக கவலைகள் தீர வேண்டும். கவனமாக அவர்களுடைய வாழ்க்கையில முன்னேற வேண்டும். ஏன்னா நம்ம வந்து ஒரு லைட்டு இருந்தா நம்ம கார்ல போறோம், லைட்டு முன்னாடி இருக்கும். அது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு எல்லையில இந்த அளவுலேருந்து ஆரம்பிச்சு அந்த ஒரு எல்லை வரைக்கும் இந்த லைட்டு தெரியும். அதே நமக்கு பேக்கில் ஃபுல்லாக இப்படிலாம் வெ வெளிச்சம் தெரிஞ்சுதுன்னா அந்த வெளிச்சத்துக்கு அழகு இருக்காது. அதனாலதான் ரிஷபராசிக்காரர்கள் என்னைக்குமே தகுதி இருக்கிற இடத்தில் தகுதி அறிந்து இருக்கக்கூடியவர்கள். அவங்க எது செய்தாலுமே வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. வீட்டில் பெண்களே பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில பிறந்திருக்காங்கன்னா ஒரு சமையல் பண்ணா கூட வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அது மாதிரி யாருக்கு அது போட்டால் நம்மள்கிட்ட இருந்து அவங்கள்ட்ட ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் அப்படின்லாம் ரொம்ப விவரமா தெரிஞ்சவங்க. வேஸ்டா வார்த்தைகளையும் வீணாக்க மாட்டாங்க. அதே மாதிரி வேஸ்டா ஒரு பொருளையும் வீணாக்க மாட்டாங்க. தூக்கி தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. அது இன்னைக்கு தேவையில்லைனாலும் தூக்கி வச்சுப்பாங்க, நாளைக்கு இன்னொரு நாள் அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இந்த நல்ல உள்ளம், அதாவது தகுதி அறிந்தவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த இந்த பொருளுக்கு ஒரு நாள் நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டோம், இன்னைக்கு இது கிடைச்சது, இன்னைக்கு யூஸ் இல்லை, அதுக்காக தூக்கி இன்னொருத்தன் கொடுத்துடலாமா? அப்படியே கொடுக்கும்போது புரோஜனம் இல்லாத கொடுத்து என்ன பண்றது? வை, புரோஜனம் உள்ளவன் வருவான், அவனுக்கு கொடுப்போம் அப்படின்னு வைக்கக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். அதாவது பல்நோக்கு எண்ணம், தொலைதூர பார்வை, ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட இடம் வரைக்கும் சிந்திக்கக்கூடியவர்கள். அதை கண்ணாப்பினான்னு சிந்திக்கக்கூடியவர்கள் கிடையாது. இவ்வளவு நல்ல குணம் கொண்ட ரிஷபராசி அன்பர்கள் வாழ்க்கையில கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும். ஆமாங்க, அதான் ரொம்ப முக்கியம். நாங்க ஏகப்பட்ட கடன்ல இருக்கிறோம். நீங்க நினைக்கிற மாதிரி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீரவே தீராது அப்படின்னு சொல்ல வாய்ப்பு இல்லை. கண்டிப்பா தீரும். முதல்ல நம்பிக்கையை நீங்கள் முதல் இடத்துல கொண்டு வரணும். உங்க நம்பிக்கை என்னன்னா, இன்னைக்கு இந்த பதிவு பார்த்துட்டோம், சிவஸ்ரீ பேசிட்டார், இனிமே சிவஸ்ரீ பதிவு பார்த்தாச்சு, நம்ம இனிமேலு இந்த பதிவு அடிப்படையில போகும்போது கடன் அடையும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துடும். கடன் அடையும் அப்படிங்கிற நம்பிக்கை. இந்த நம்பிக்கைங்கிற வார்த்தை பெரிய விஷயங்க. நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா கடவுள் இதை கொடுப்பாரு அது கொடுப்பாருன்னு நம்புறோம். சில பேர் சொல்றாங்க எங்கெங்க கொடுக்குறாரு அப்படின்னு கேட்பாங்க. நீங்க நல்லா கவனிங்க, குழந்தையே பெக்குறாங்க பெத்தவங்க, அப்பா அம்மா ஒரு குழந்தைய பெக்குறாங்க. அந்த குழந்தை ஒரு வயசுல, ரெண்டு வயசுல, ஆறு வயசுல, பத்து வயசானாலும் சரி, ஐம்பது வயசானாலும் சரி, பெத்தவங்க அந்த குழந்தைக்கு என்ன செய்யணுமோ செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. குழந்தை கரெக்டா ரியாக்ட் பண்ற வரைக்கும். சில குழந்தை தப்பா ரியாக்ட் பண்றதுனாலதான் பெத்தவங்க கொடுக்கறத நிப்பாட்டிடுறாங்க.
சரியா ரியாக்ட் பண்ணும்போது குழந்தை கேட்கவே வேண்டாம், சாப்பாடு போகும், சட்டை போகும். அரசாங்கம் மக்களுக்கு கொடுக்குறாங்களோ இல்லையோ, குழந்தைக்கு அப்பா அம்மா கொடுப்பாங்க. அரசாங்கமும் நிறைய கொடுக்குது. ஆனால் நிறைய குழந்தைங்க அரசாங்கத்துக்கு இருக்கு. சில குழந்தைங்கள்ட்ட தான் வரி வாங்கி சில குழந்தைங்கள்ட்ட கொடுக்க வேண்டியதாக இருக்கு. எல்லா குழந்தைங்களும் வரி கட்ட ஆரம்பிச்சுட்டுனா அரசாங்கம் ரொம்ப சந்தோஷமாயிடும். எல்லாருக்கும் அப்புறம் நிறைய செலவு பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம வரியெல்லாம் நல்லா கட்டணும், வேற வழி இல்லை இல்லையா? அது மாதிரி பெத்தவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும். அந்த கடமை தான் முதல் கடன். பெத்தவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை தான் முதல் கடன். இந்த கடனை ரிஷபராசி அடைக்கும், அடைக்கணுங்கிற நம்பிக்கை எப்பயுமே இருக்கும். அதனாலதான் சொல்றேன், கடன் அப்படிங்கிற வார்த்தை ரிஷபத்திற்கு பிடிக்காது. யாரும் நம்மளை ஒன்றும் சொல்லிடக்கூடாது. சொல்லாத இடத்துல நாம இருக்கணும். சொல்லாத சொற்கள் மீது பயங்கரமாக யோசிக்கக்கூடியவர்கள். அவங்களும் பல்ல போட்டு ஒருத்தவங்கள்ட்ட பேசிட மாட்டாங்க. அதே மாதிரி பல்லு போட்டு ஒருத்தன் பேசினாலும் தூரம் ஓடி போயிடுவாங்க, வேண்டாம் இவன் நமக்கு செட் ஆகாது. அதனால இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த கடன் தொந்தரவுகள் விலகணும் அப்படின்னா கண்டிப்பா விலகும். ஆழ் மனசுல முதல்ல நம்பிக்கையை கொண்டு வாங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு இடத்துல கடன் வாங்கிட்டோம், பேங்க்ல வாங்கியிருக்கிறோம், இல்லை எக்ஸ்ட்ரா வட்டி போட்டு வாங்கியிருக்கிறோம் அப்படின்னா இந்த கடன் வாங்குறதுக்கு நான் ஒரு பதிவே போட போறேன் விரைவில், நீங்க அதை பாருங்க. இதோட முடிவில் பன்னெண்டு வீடியோ, அதாவது பன்னெண்டு ராசியை முடிச்சுட்டு நம்ம கண்டிப்பாக போட போறேன், அதை பாருங்க. ஏன்னா கடனில் எவ்வளோ மூழ்கியிருக்காங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். அந்த மூழ்கினவங்கலேருந்து நம்ம வெளியில கொண்டு வரணும், அதுக்கு தானே நம்ம இருக்கிறோம். இந்த கடன் பிரச்சனையை இப்போ அடைக்க முடியுங்கிறீங்களா அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக அடைக்க முடியும், நம்பலாம். இதுக்கு நான் சில வழிபாடுகளை சொல்றேன், சில முறைகளை சொல்றேன், அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க ரிஷபராசிக்காரர்களே. நூறு சதவிகிதம் கடன் அடைக்கப்படும். நம்ம என்ன அவசியம் இல்லாமையா வாங்கணும்? நூறு தடவை யோசிச்சு வாங்குவோம். மற்றவங்கெல்லாம் கூட டக்கு டக்குன்னு வாங்கிடுவாங்க. ரிஷபராசியில பிறந்த நம்ம நூறு தடவை யோசிப்போம், வாங்கலாமா வேணாமா, இது அவங்ககிட்ட போய் நிற்கணுமே திரும்பி. நம்ம என்னைக்குமே பிறகு உள்ளதை யோசிப்போம். அப்படி யோசிச்சு வாங்கின நம்மளால படனை அந்த கடனை அடைக்க முடியலன்னா கிரக நிலைகள் சரியில்லை. நம்ம வாங்கும் போது சுக்கிர புத்தி இருந்திருக்கும், இப்போ தசா புத்தி மாறி இருக்கும் போது அதை அடைக்கிற வாய்ப்பு இல்லாம தடுக்கப்படுது. வாங்கும்போது அடைக்கிற வாய்ப்பை கொடுத்தா வாங்கணும், இப்ப வாய்ப்பு குறைக்கப்பட்டிருக்கு. அப்ப தசாபுத்தி பரிகாரங்களும் செய்யணும். அதனால பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா தசாபுத்தி வாயில தான் கடன் அதிகமா வர்றதே. இப்போ எது வந்தாலும் அந்த கடனை அடைக்கிறதுக்கு நான் சொல்ற எளிமையான வழிபாடு. முதல் செய்தி, கடன் அடைக்கணுன்ற தீர்மானம், எந்த கடனை எத்தனை நாட்களுக்குள் அடைக்கணுங்கிற மனசுல ஒரு தீர்வு எழுதுங்க. எப்பயுமே தீர்மானம் எழுதுனாதான் அது வந்து அந்த சட்டம் நிறைவேற்றப்படும்.
அப்படிதானே? ஒரு பாராளுமன்றமா இருக்கட்டும், சட்டமன்றமா இருக்கட்டும், முதல்ல ஒரு தீர்மானம் எழுதுவாங்க, அப்புறமா அது சட்டம் நிறைவேற்றப்படும். இதானே உண்மை. எதுவுமே தீர்மானிக்காம சட்டத்தை நிறைவேற்றணும்னா எப்படி பண்றது? இப்ப கால பைரவரை பிரார்த்தனை பண்றோம், பைரவர்கிட்ட கேட்கிறோம், குலதெய்வத்திட்ட கேட்கிறோம், எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாசத்துக்குள்ள எனக்கு இந்த கடனை அடைச்சு கொடு ஆண்டவான்னு கேட்டா கண்டிப்பா நடக்க போகுது. அவ்வளவுதான் செய்தி. இலக்கே இல்லாம கடன் அடைக்கணும் ஆண்டவா அப்படின்னு தான் வேண்டுறோம். அப்புறம் ஆண்டவனுக்கே தெரியாம மறுநாள் வேற ஒரு கடன் வாங்குறோம். நல்லா புரிஞ்சுக்கணும், கடன் அடைக்கணும்னு வேணும்ல, அப்ப நம்ம கடன் வாங்குறதை நிப்பாட்டிருக்கணும். ஆனா முடியுமா வாழ்க்கையில? முடியாது. ஏன்னா நமக்கு தேவை அதிகம். தேவை அதிகமாக அதிகமாக கடன் வாங்கும் போது தெரிய மாட்டேங்குது, அடைக்கும் போது தான் தெரியுது. இப்ப இதுதான் பிரச்சனைகளை உண்டாக்குது, மனசிக்கல்களை ஏற்படுத்துது. நிறைய பேர் வீட்டுல சண்டை போடுவாங்க, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நிறைய சண்டை வரும், பிள்ளைகளுக்குள்ள சண்டை வரும், ஆபீஸ்ல சண்டை போடுவாங்க. ஏன்? அந்த தெரு பக்கம் போக முடியல சார், ஒரு தொண்டை கடனை வாங்கி விட்டா அவன் பார்க்கிற பார்வை சரியில்லை சார், கூசுது சார், அதை அடைச்சாதான் சார் அந்த பக்கமே போகலாம். இதெல்லாம் ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற வலிங்க. பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க, வீடு கட்டியிருப்பாங்க, கௌரவமா நடந்து போறாங்களான்னு பாருங்க, வாய்ப்பு கம்மியா இருக்கும். பேங்க்ல வாங்கினா கூட பிரச்சனை கிடையாது, பேங்க் மேனேஜர் மாறிக்கிட்டே இருப்பாரு, நமக்கு அங்க போனாதான் பிரச்சனை. யாருக்கிட்டையாவது சில்லறை கடன் வாங்கிட்டோம்னா அடேங்க அப்பா மனசு தீத்தி எடுத்துரும். அப்படியே சொல்லுவாங்க, நரகத்தில் நடக்கிறப்பா அப்படின்வாங்க. கடன்ல இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். இப்படி இந்த கடன்ல இருக்கக்கூடிய ரிஷபராசி பிள்ளைகளுக்கு கடன் தீர வேண்டும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்றேன். அது முதல்ல உங்களுக்கு நடக்கும். நீங்க நம்புங்க, இத்தனை நாட்களுக்குள் கடன் அடையணும்னு. அதுக்கு அடுத்தது பரிகாரத்தை சொல்றேன், ரொம்ப எளிமையான பரிகாரம். திருச்சேறை, கும்பகோணத்துக்கும் பக்கத்துல ரொம்ப அருமையான ஊரு திருச்சேறை. நேரா கும்பகோணம் போங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் நேரா கும்பகோணம் வந்துருங்க. கும்பகோணத்துல இருந்து திருச்சேறை பக்கத்துல, அதாவது நாச்சியார் கோயிலுக்கும் கும்பகோணத்துக்கும் சென்டர்ல இருக்கு, அவ்வளவுதான். இந்த திருச்சேறை போயிட்டு சார பரமேஸ்வரர்னு சுவாமி பேர், ரிண ருண விமோச்சன லிங்கேஸ்வரர் அங்க சுவாமி இருக்காரு. அடா அடா அடா, சுவாமியை பார்த்தாலே ஆனந்த நம்பிக்கை வந்துடும், கடன் அடைச்சிடலாம்ப்பா அப்படின்னு. அந்த திருத்தலத்திற்கு சென்று திருச்சேறையில் இருக்கக்கூடிய சார பரமேஸ்வரரை வழிபாடு செய்யுங்க. ரிண ருண விமோசனர் பின்னாடி இருப்பாரு, அந்த சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. அந்த சிவபெருமான் நூறு சதவிகிதம் ரிஷபராசிக்கு கடனை அடைத்து கொடுப்பார். நம்பலாமா? நம்பலாம் சார். என்ன கேரண்டி? நான் கொடுக்குற கேரண்டி, கடவுளை நம்பி நான் கொடுக்குற கேரண்டி. ஆனா நீங்க எனக்கு ஒரு கேரண்டி கொடுக்கணும். கடன் அடைக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம், கடன் அடைக்கிறதுக்கு தான் முடிவெடுக்கணும். அதாவது நூறு ரூபா சம்பாதிக்கிறோம், எண்பது ரூபா கடன் அடைக்க வேண்டிய கட்டாயம் என்ன, அடைக்கணும். அதுக்கு பிறகுதான் அடுத்த கட்டம். நம்ம என்ன பண்றோம், அடைக்கிறதுக்கு ஒரு மாசம் ரெடி ஆயிடுறோம், அடுத்த மாசம் ஒரு செலவு வந்துடுது, அடுத்த மாசம் நம்ம ஆசையில் இன்னொன்னு வாங்கிடுறோம்.
இதுல தான் கடன் ஏறுது. இப்போ ஒரு கடனை இலக்கோடு அடைக்க வேண்டிய கட்டாயம் சாரா பரமேஸ்வரர், அந்த திருச்சேரையில் இருக்கக்கூடிய ரிண ருண விமோச்சன லிங்கேஸ்வரர் உங்களுக்கு அடைப்பார். நம்பிக்கை வைங்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் நிச்சயமாக கடன் அடைத்து கௌரவத்தோடு மீண்டும் அதே ஆலயத்திற்கு சென்று அந்த ஆலயத்துல சுவாமிக்கு நன்ன அபிஷேக ஆராதனைகள் செய்து நீங்க வழிபாடு செய்வீங்க. நான் நம்பிக்கையோடு சொல்றேன். முதல்ல கடன் அடைக்கிறதுக்காக போறோம், பரிகாரம் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதுக்கடுத்து கடன் அடைச்ச பிறகு அவருக்கு ஆனந்தமா அபிஷேக ஆராதனைகள் செய்து பார்க்க போறோம். இது நடந்தே தீரும். நீங்க வீடு கட்டின கடனா இருக்கட்டும், கல்யாணம் பண்ண கடனா இருக்கட்டும், இல்லைங்க சின்ன சின்ன கடனா வாங்கி அது பெரிய கடனா வந்துருச்சுங்கன்னாலும் இந்த கடன் பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு சாரா பரமேஸ்வரர் ரிண ருண விமோச்சன லிங்கேஸ்வரர் வழிபாடு தான். இது செய்யுங்க. ஒரு சகோதரனா சொல்றேன், நிச்சயமா ரிஷபராசி அன்பர்கள் கடனிலிருந்து வெளிவருவீர்கள். அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்? நம்பிக்கையை நீங்க வைக்கணும். நிச்சயமா உங்க கடன் பிரச்சனை தீரும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா spotify podcast உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.